Welcome to T for Tamil. இது வரைக்கும் ஆ வரிசை எழுத்துக்கள், ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். இந்த வீடியோவில் இ வரிசை சொற்கள், அதாவது இ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள், தமிழ் சொற்களை, இ என்ற எழுத்தில் தொடங்கும் தமிழ் சொற்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். இ லை இலை இலை இலை. இறகு இ ர கு இறகு இறகு. இமை இ மை இமை இமை. இடி இ டி இடி. அடுத்தது இரவு இ ர உ இரவு இரவு. இட்லி இ it லி இட்லி இட்லி. இறால் இ ரா இல் இறால். இஞ்சி இ இஞ்ச் ஜி இஞ்சி. இசை இ சை இசை இசை. அடுத்தது இடம் இ ட இம் இடம் இடம். இந்தி இ இந்தி இந்தி இந்தி. இதயம் இ த ய இம் இதயம். இமயம் இ ம ய இம் இமயம். இளநீர் இ ல நீ இர் இளநீர். இரும்பு இ ரு இம் பு இரும்பு. இரண்டு இ ர இன் டு இரண்டு. 20 இ ரு ப து 20. அடுத்தது இனிப்பு இ நி இப் பு இனிப்பு இனிப்பு. இல்லம் இ இல் ல இம் இல்லம்.
இருக்கை, இ ரு இக் கை, இருக்கை, இருக்கை. இன்பம், இ இன் ப இம், இன்பம். இந்தியா, இ இன் தி யா, இந்தியா. அடுத்தது இலங்கை, இ ல இங் கை, இலங்கை. இளைஞர், இ லை ஞ இர், இளைஞர். இறக்கை, இ ர இக் கை, இறக்கை. இயந்திரம், இ ய இன் தி ர இம், இயந்திரம், இயந்திரம். Thank you. இது வரைக்கும் நாம் இ வரிசை தமிழ் சொற்களை கற்றுக்கொண்டோம். Like, share and subscribe T for Tamil. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.